காலையில 5 மணில இருந்து ஈவினிங் 5 மணி ஆச்சு. இந்த கேட்டை வந்து ஓபன் பண்ணுங்க, நான் ஒரு பர்சன் ஒன்னு சொல்லணும்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். நான் எனக்கு தேவை என்னோட குழந்தைக்காக இல்லை. ஃபர்ஸ்ட் நீங்க சூட் பண்றீங்களா சார்? நான் தான் சும்மா தான் பேசிட்டு இருக்கேன். நான் பர்மிஷன் எல்லாம் கேட்க முடியாது சார். நான் இதை இன்ஸ்டால நான் பேசி நான் போடுவேன். ஏன்னா என்னோட பையன் ஸ்பெஷல் சைல்டு. நான் என்னோட குழந்தை மாதிரி ஒரு ஆயிரக்கணக்கான குழந்தைங்களோட இந்த குழந்தைங்களுக்கான ஒரு நல்லதுக்காக நான் இங்கே பேச வரேன். ஆனால் இவங்க யாரும் ஓப்பன் பண்ணலைன்னா சார் விஜய் சார் இங்கே வரணும். நான் போக மாட்டேன் இனிமே உள்ள. ஓகே, இங்கே யாரும் பர்மிஷன் கேட்கணும்? இங்கே வந்து பேசுறதுக்கு யாரும் பர்மிஷன் கேட்கணும்? நீங்க எல்லாம் ஸ்டாலின் சாரை வந்து குறை சொல்றீங்கல்ல, இங்க இருக்க எல்லாரும் சொல்றீங்கல்ல, நானும் தான் சொல்லியிருப்போம், இல்லை எல்லாருமே தான் சொல்லுவோம். ஆனா இந்த என்ன பக்கம் கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் வந்து அப்படியே பஸ் ஸ்டாண்டை இங்கே வச்சுட்டோம்னு சொல்லிட்டு எல்லாரும் அதை உட்காந்து பேட்டி எடுத்து எடுத்து எல்லாரும் போட்டீங்கல்ல, அந்த பஸ் ஸ்டாண்டு உள்ள போய் எல்லாரும் ஒரு நாள் பாருங்க. அந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ள மால் எப்படி ஃபாரின்ல போறது மாதிரி இருக்கு. கீழே வந்து கிரவுண்ட் கீழே போய் பாருங்க, அண்டர் கிரவுண்ட்ல வந்து ஹலோ நீங்க ஸ்டாப் பண்ணுங்க, நீங்க ஒரு நிமிஷம் நீங்க ஸ்டாப் பண்ணுங்க, பேசிட்டு இருக்கையில ஸ்டாப் பண்ணுங்க. அந்த மால் மாதிரி இருக்கிற ஒரு இடத்துல ஸ்டாப் ஸ்டாப் ப்ளீஸ். அப்ப நான் பேசுறேன், இங்க உங்க தளபதி இங்க வர சொல்லுங்க. நோ, இங்க வந்து இங்க நீங்க யாரும் சூட் பண்ணலைனாலும் நான் பேசுவேன், நான் இன்ஸ்டால பேசி போடுவேன். ஏன்னா அவர் பண்ணிருக்க இங்க அத்தனை சென்னையில பெரிய மேம்பாலம் ஃபுல்லா தளபதி கொண்டு வந்தது. அடுத்து வந்து கலைஞர் எந்த என்னோட இன்டர்நேஷனலோட உள்ள இந்த நிப்ரால வந்து ஃபர்ஸ்ட் அந்த இடம் ஒதுக்கி கொடுத்தது கலைஞர். ஆனா இது எல்லாத்தையும் விட்டுட்டு இருங்க ஒரு நிமிஷம், நீங்க எல்லாம் 5 மணில இருந்து நிக்கிறீங்க.
இங்க ஏன் பேசுறீங்க? அத இது எங்களோட அலுவலகம், இங்க ஏன் பேசுறீங்க மேடம்? அதை இங்க பேச உங்களுக்கு அவசியம் இல்ல.
இங்க என்ன பண்ணுவீங்க?
இதான் பாருங்க, உங்க புகழ்ச்சி வந்து மெயின் ரோட்ல போய் பேசுங்க.
உங்க தளபதியை பார்க்க தான் நாங்களும் வந்திருக்கோம்.
இது எங்களோட ஆபீஸ், இது எங்களோட ஆபீஸ்.
ஏன் உங்களுக்கு வேலையெல்லாம் இல்லையா? உங்களுக்கு நான் கேட்பேன், நான் கேட்பேன். அம்மா உனக்கு வேலை இல்லை, நீ நிப்ப.
எனக்கு பிரச்சனை, நான் இங்க தான் இருக்கேன். எனக்கு பிரச்சனை.
உங்க பேர் என்ன?
சுதா பாலமுருகன்.
சுதா பாலா.
நான் பிரச்சனையை சொல்ல தானே வந்தேன்.
அக்கா, தேவையில்லாம பேசாதீங்க.
இங்க பாருங்கம்மா, நீங்க வந்து நான் ஒண்ணு சொல்லவா? உங்களுக்கு வேலை இல்ல, நாங்க இங்க நின்னுகிட்டே தான் இருப்போம்.
அக்கா விடுங்க விடுங்க.
ஒரு நிமிஷம்.
மேடம் மேடம், தேவையில்லாம கான்ட்ரவர்சி ஆகாதீங்க.
நீங்க எல்லாம் வெளில போகணும். நான் வந்து பேட்டி கொடுத்துட்டு
எப்படி இங்க வர முடியும்? இதா அக்கா விடுக்கா.
ஒரு நிமிஷம் நான் பேசுறேன். அவங்க வந்து
அக்கா
ஆபீஸ் வந்து கம்பேரிசன் பண்ணணும்.
அக்கா, நீங்க பேச வேண்டிய இடம் இது இல்லக்கா, அப்புறமா பேசுங்க. ஏன்க்கா
தளபதி மீட்டிங் தான் நாங்களும் வந்தோம். நீங்க தளபதி அக்கா, நீங்க வெளியே போங்க தான் சொல்ல விடுங்க.
கொஞ்சம் தள்ளி வாங்க.
நீங்க ஸ்டாப் பண்ண வர முடியாதுங்க.
டிஎம்கே இருந்து உங்களை அனுப்பிச்சுட்டாங்களா?
ஒரு நிமிஷம். நான் வந்து சார் பார்க்கவே நான் அவங்ககிட்ட நான் நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன். அப்படி இருந்து நான் வந்து சாரை மீட் பண்ணணும்னு நான் சொல்லிட்டே இருக்கேன். நான் வந்து இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஹெல்ப் தேவை தேவை நான் சொல்லிட்டே இருக்கேன். நான் வந்து நான் இங்கே தான் இருக்கேன். நான் இங்கே தான் இருக்கேன். எங்க இருந்தா உங்களுக்கு என்ன?
அட்ரஸ்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை சார். நான் வந்து ஸ்டாப் பண்ணுங்க. நான் என்ன சொல்றேன் முதல்ல கேளுங்க. முதல்ல ஸ்டாப் பண்ணுங்க. ஸ்டாப் பண்ணுங்க. நீங்க ஒரு நிமிஷம் நான் சொல்றேன், ஸ்டாப் பண்ணுங்கன்னா ஸ்டாப் பண்ணுங்க. நீங்க வந்து இருங்க. நான் எந்த கட்சியிலையும் கிடையாது. ஒரு நிமிஷம் நீங்க, ஆமா, உள்ள நீங்க வரவே முடியாது, என்ன பண்ணாலும் சொல்லி வெளில தள்ளினாங்க. No no, நீங்க முதல்ல ஸ்டாப் பண்ணுங்க. நல்லா
நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க, கேட்கணும். நீங்க பேசுங்க, கேட்கணும், நீங்க பேசுங்க.
Sir, please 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 stop sir. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் நான் சொல்றது கேளுங்க.
நீங்க பேசுங்க, நீங்க சொல்ல வேண்டியது சொல்லுங்க.
இல்ல, கத்துறது ரொம்ப உண்மை.
மேம், உங்க வீடு இங்க இருக்கா? இந்த ஸ்ட்ரீட்ல இருக்கா? ஹலோ, இந்த ஸ்ட்ரீட்ல இருக்கா?
இங்கதான் இருக்க. ஒரு நிமிஷம் நீங்க புரிஞ்சுக்கோங்க.
எங்க இருக்கீங்க?
நான் விஜய் சாரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா நீங்க இப்படி கத்துறது உண்மையிலே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
பிரதர், என்ன நடக்குது?
உங்க எல்லாருக்காகவும் தான் நான் பேசிட்டு இருக்கேன்.
உங்களுக்கு நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
எனக்கா உண்மையில நான் பனையூர் தான்.
உங்க வீடு எங்க இருக்கு? நீங்க எங்க இருக்கீங்க? பனையூர்ல எங்க இருக்கீங்க நீங்க?
ஷார்ட்டா சொல்லணும்னு இருங்க ஒரு நிமிஷம்.
இல்ல இல்ல, கேமரா எதுவுமே.
நான் வந்து பனையூர் தான். நான் வந்திருக்கிறது என்னோட ஸ்பெஷல் சைல்டு பசங்களுக்காக.
பனையூர்ல எந்த இடத்துல இருக்கீங்க மேம் நீங்க?
எனக்கு எந்த ஹெல்ப் தேவையில்லை. ஏன்னா என்னோட ஹஸ்பண்ட் வந்து நல்லா போஸ்டிங்கில் இருக்கார். நானும் நல்லா தான் நல்லாவே வெல்டாக இருக்கேன். எனக்கு எதுவும் தேவையில்லை. ஆனால் எனக்கு என்ன தேவைன்னா, நான் என்னோட பசங்கன்னா ஸ்பெஷல் சைல்டு இவனை மாதிரி ஒரு ஆட்டிசம் பசங்களுக்காக நான் வந்து வந்திருக்கேன். இதை வந்து நான் ஆனந்த் சார்கிட்டையும் நான் எல்லாமே பேசியிருக்கேன்.
இல்ல இல்ல, இப்ப
விஜய் சாரே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டு இவங்கெல்லாம் நினைக்கிற மாதிரி நான் அவருக்கு ஆப்போசிட்டாக பேசலை. ஃபஸ்ட்டு ஒன்று புரிஞ்சுக்கணும். நான் என்ன கேட்குறேன்னா,
அவங்க தான் கத்துறாங்க.
ஏன்னு கேட்குறேன், ஒரு நிமிஷம் என்னை புரிஞ்சுக்கோங்க. அந்த குழந்தை நான் சொல்லணும், தளபதியை மீட் பண்ணி நான் வந்து அவர்கிட்ட நான் கோரிக்கை வைக்கணும்னு இந்த கேட்டில் நின்று நான் கெஞ்சுறேன்.
பண்ணி உங்களோட கியூரியஸ சொல்லணுன்றதா? ஓகே.
அப்போ வந்து வெளில போமா முதல்ல, யாராக இருந்தாலும் பார்க்க முடியாதுன்னு சொன்னாங்க. நான் சொல்கிறேன், நான் சார் எனக்காக ஹெல்ப் கேட்கல சார், என்ன மாதிரி இந்த மாதிரி குழந்தைங்கள வச்சுட்டு கையில் தூக்கிட்டும் ஒவ்வொரு லேடிஸும் 2 குழந்தை 3 குழந்தை ஸ்பெஷல் சைல்டு வச்சுருக்காங்க. இவங்க எல்லாரோட எல்லாம் பக்கத்தில் இருக்கு. பனையூர் இவங்க பார்க்கணுங்கிறது அடுத்த விஷயம். இவங்களுக்கான ஒரு ஹெல்ப் வந்து சார் வந்து கிரவுண்டு இல்லை மற்ற ஏதாவது இல்லை. என் பேர் சுதா பாலமுருகன். நான் வந்து சாருக்கு வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆப்போசிட் கிடையாது. ப்ளீஸ் இவங்க கிட்ட பேசவே முடியாது. இப்பதான் வளர்ந்து நீங்க யாரா இருந்தாலும் எனக்கு பரவாயில்ல. ஸ்டாலின் சாரா இருந்தாலும் சரி, விஜய் சாரா இருந்தாலும் சரி, இல்ல அண்ணாமலை சாரா இருந்தாலும் சரி, உங்க எல்லாரையும் நான் மீட் பண்ணணும்னு நினைக்கிறது வந்து கண்டிப்பா என்னோட குழந்தைங்களுக்காக தான். எல்லா குழந்தைங்களும் மாற்றுத்திறனாளி, இவங்களுக்காக பேசுறதுக்காக தான். எனக்காக எந்த ஹெல்ப்பும் தேவையில்ல. நான் எந்த கட்சியிலையும் கிடையாது, முதல்ல அதை தெரிஞ்சுக்கோங்க. இங்க வந்து விஜய் சார் வந்து விஜய் சார் முதல்ல இங்க
யார் வரீங்க? யார் சொல்லி வரீங்க? யாரு சொல்லி வரீங்க? யாரு சொல்லி வரீங்க? இங்க ஏன் வரீங்க? எங்க தளபதியை பத்தி அவதூறு பரப்ப நீ இல்ல, உங்க தலைவரே வந்தாலே தளபதி அசைச்சு கூட பார்க்க முடியாது. எங்க தளபதியை பத்தி விமர்சிக்க நீங்க இல்ல, உங்க தலைவர் இல்ல, அவங்க அப்பனே வந்தாலும் ஒண்ணும் பண்ண முடியாது.
எனக்கு ஹெல்ப்புக்கு என்னோட ஹஸ்பண்ட் இருக்காரு, என்னோட ஃபேமிலி சப்போர்ட்டாக இருக்காங்க. ஆனால் என்ன இங்கே பார்த்தீங்கன்னா நிப்மாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது முட்டுக்காடில். இதில் வந்து எந்த கட்சியாக இருக்கட்டும், விஜய் சாராக இருக்கட்டும், ஸ்டாலின் சாராக இருக்கட்டும், அண்ணாமலை சாராக இருக்கட்டும், எனக்கு யாராக இருந்தாலும் அவசியம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இதில் நீங்கள் யாரோ ஒருத்தர் என் குழந்தைங்களுக்கு, என் குழந்தைங்கன்னா மீன்ஸ் இங்கே இருக்க அந்த குழந்தைங்க எல்லாருக்கும் என்ன ஹெல்ப் வேணும்னு நீங்கள் பார்க்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் அந்த குழந்தைங்களை 20 வயசு ஆகுற குழந்தைங்களையும் 30 வயசு ஆகுற குழந்தைங்கள தூக்கி தோளில் போட்டுக்கிட்டும் ஆய் கழுவுறதும் அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறதையும் நீங்கள் ஒரு தடவை வந்து நீங்கள் அதை உள்ளே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் இப்படி வாசலில் யார் வாசல்லையும் நிற்க மாட்டீங்க. அது ஒரு உலகமே இருக்குது. அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
என்ன காட்சி, என்ன சலசலப்பு, என்ன ஆச்சு,
அவங்க வந்து தளபதி பார்க்க வந்திருக்காங்க, மனு கொடுக்க வந்திருக்காங்க. ஆனால் அந்த வேலையை பண்ணாமல் கம்பேரிசன் பண்ணுறாங்க. கம்பேரிசன் இங்கே தேவையே கிடையாது எங்களுக்கு. இப்போ நீங்கள் கம்பேரிசன் பண்ணுறீங்களா? இப்போ இவர் அது பண்ணியிருக்காரு, இது பண்ணியிருக்காரு நீங்கள் பேசுறீங்களே, எங்களுக்கு நாளைக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நாங்கள் அதை பண்ணி காட்டுறோம். அவருக்கு மேலே
என்ன பேசுனா, எதனால நீங்க டென்ஷன் ஆனீங்க எல்லாரும்?
அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, நீங்கள் காலைல தளபதிக்காக வெயிட் பண்ணுறீங்க, காலைல 5 மணிக்கு வந்து இப்போ 5 மணி வரைக்கும் வெயிட் பண்ணுறீங்க, உங்களால் என்ன பண்ண முடிஞ்சது, உங்களை பார்த்தாரு அவர் வச்சாருன்னு அவ்வளோ கேள்வி அவ்வளோ தப்பாக தான் பேசுகிறாங்க. நாங்கள் எப்படி அதை பொறுத்து கேட்க முடியும்? ஒரு பெண்ணு நீங்கள், உங்களுக்கு தெரியும் நாங்கள் எவ்வளோ ஒரு ஆர்வமாக இருக்கோம், எவ்வளோ பார்க்கறதுக்கு விருப்பமாக இருக்கோம். ஆனால் அவங்க அதை யோசிக்கல. உங்களை தளபதி பார்க்கல, நீங்கள் உங்கள் தளபதி உங்களை மதிக்கல, இவருக்காக நீங்கள் எது காலையில் இவருக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களை காரில் போனாரு பார்த்தாரான்னு கேட்குறாங்க. அவர் பார்த்துட்டு தான் போனார், இவ்வளோ க்ரௌட் இருக்கு, அவங்க எல்லாருமே பார்த்துருக்காங்க. இங்கே நிற்கிற எல்லாருக்குமே இதோட சுச்சுவேஷன் என்னன்னு தெரியும், தெரிஞ்சுதான் எல்லாருமே நிற்கிறோம்.
அது இல்லாமல் அவங்க கம்பேரிசன் பண்ணது ரொம்ப தப்பு சார். அது மாதிரி பண்ணக்கூடாது. எங்களுக்கு இப்போ ஆட்சிக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க, நாங்கள் அதை காட்டுவோம். நாங்கள் TVK யாருன்னு நாங்கள் காட்டுவோம், சரிங்களா? அவங்க அதை பற்றி பேசக்கூடாது. அது இல்லாமல் எப்படி சொல்கிறது, தப்பா பெண்கள் வந்து உங்களுக்கு வேலை இல்லை, நீங்கள் வீட்டில் விட்டு தான் வந்து நிற்கிறீங்களா அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. அது தப்பான விஷயம் இல்லை. நாங்கள் தளபதிக்காக தான், கட்சிக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். எங்கள் ஃபேமிலி சப்போர்ட்டும் எங்களுக்கு இருக்குது. நாங்கள் குழந்தை ஃபேமிலி எல்லாரையும் கூட்டிட்டு தான் இங்கே வந்து நிற்கிறோம். நாங்கள் வந்து இவங்கள மாதிரி காசு வாங்கிட்டு அது மாதிரிலாம் வந்து நிற்கலாம். ஆனால் அடுத்து சொல்கிற மாதிரி அவங்க காசு வாங்கிட்டு தான் வந்து பேசுகிறாங்க, காசு வாங்காமல் பேசலை. சரிம்மா, அவங்களே அதை இங்கே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. நான் 2000 வாங்கிட்டு வந்தால் பேசுறேன்னு அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. எதுக்கு இந்த வேலை? இப்போ சொல்ல போனால் என்னன்னா எல்லாருக்கும் பயம் வந்துருச்சு. நாங்கள் ஜெயிச்சிரும்னு எல்லாரும் பயப்படுறாங்க. அதுதான் உண்மை.
நீ பாசமா பாத்துக்கிறியா? நான் முதல் பட்டி கூட பயிர்ப்போமா எங்க தளபதிக்காக.